Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். நூற்றி எண்பத்தி நாலிலிருந்து நூற்று எண்பத்தி ஒன்பது வரை உள்ள நாமாவளிகளுக்கு பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். லாஸ்ய தர்ஷன சந்துஷ்டா லாபாலாப விவர்ஜிதா லங்கேதராஜ்ஞா லாவண்ய சாலினி லகு சித்திதா. லாஸ்ய தர்ஷன சந்துஷ்டா, லாஸ்யம் என்னும் ஸ்திரீகளின் நாட்டியத்தை கண்டு களிப்பவள். ஆண்களின் நடனம் தாண்டவம், பெண்களின் நடனம் லாஸ்யம். அடுத்து லாபாலாப விவர்ஜிதா, தன்னிடம் இல்லாத ஒன்றை அடைதலும் அடையாமற் போதலும் இல்லாதவள். அடுத்து லங்கேதராஞ்ஞா, பிறருடைய கட்டளைக்குட்படாதவள் அல்லது மீற முடியாத கட்டளை இடுபவள். இதை லலிதா சர்வானுலங்கிய சாசனா. அடுத்து லாவண்ய சாலினி, ஒப்புயர்வற்ற அழகு வாய்ந்தவள். அடுத்து லகு சித்திதா, எளிதில் சித்திகளை அருள்பவள். அடுத்து லாக்ஷாரச ஸ்வர்ணா, செவ்வரக்கு குழம்பு போன்ற சரீர காந்தியுடையவள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை தெரிந்து கொள்ளலாம். இதுபோல் ஸ்லோகங்களை தினந்தோறும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.